வணக்கம், அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் பித்ரு வழிபாடு செய்வது பற்றிய சில முக்கிய தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பித்ரு தர்ப்பணம் செய்யும் போது பின்வரும் வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஒரு வருடம் நாம் பித்ரு பூஜை செய்யாவிட்டாலும் பித்ருக்களுக்கு மன வருத்தம் ஏற்படும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. தர்ப்பணங்களை எப்போதும் காலை ஏழு மணிக்குள் கொடுத்து விடுவது நல்லது. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திற்கு முன்பே எழுந்து அதிகாலைக்குள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. எள்ளுடன் தண்ணீரும் கலந்து அளிக்கப்படும் தர்ப்பணம் பித்ருக்களுக்கு அமிர்தமாக கருதப்படுகின்றது. பித்ரு காரியத்திற்குள் தர்ப்பை புல் பயன்படுத்துவது நல்லது. தர்ப்பை புல்லில் சூரிய ஒளி ரூபத்தில் pithrukal வந்து அமர்வதாக ஐதீகம். நாம் கொடுக்கும் தர்ப்பணங்களை ஸ்வாதா தேவி தர்ப்பை புல் மூலம்தான் பித்ருலோகத்திற்கு எடுத்து செல்வதாக ஐதீகம். புண்ணிய நதிகளின் கரைகளில் செய்யப்படும் தர்ப்பணங்களுக்கு எப்போதுமே சக்தி அதிகமாகும். நம் முன்னோர்கள் மரணம் அடைந்த நேரம் திதியை மறக்காமல் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அந்த திதியில் பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகுந்த பலனை தரும். தர்ப்பணம் செய்யும் போது தந்தை வழியில் ஆறு தலைமுறைக்கு முன்பு மறைந்த முன்னோர்களுக்கும் சேர்த்து செய்தால் அவர்களது ஆசிகளும் கிடைக்கும். அமாவாசை, சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்களின் போது செய்யப்படும் தர்ப்பணத்திற்கு மிக அதிக சக்தி உண்டு. அமாவாசை நாட்களில் அன்னதானம் செய்ய வேண்டியது மிக மிக முக்கியமாகும். மறைந்த முன்னோர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, மகாலய பட்ச நாட்களில் ஆசி வழங்க நம்மை நிச்சயம் தேடி வருகிறார்கள். இதை புரிந்து கொண்டு அவர்களது ஆசிகளை பெற வேண்டியது நமது பொறுப்பாகும். தர்ப்பணத்தை சரியான நேரத்தில் உரிய முறைப்படி செய்தால் நம் வாழ்வில் கஷ்டங்கள் என்பதே வராது. பித்ருக்களுக்கு நாம் செய்யும் தர்ப்பணமானது பல யாகங்களுக்கு சமமானது. தர்ப்பணம் செய்யாதவன் சண்டாளனாக பிறப்பான் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. புண்ணிய ஆத்மாக்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம் அவர்களின் மேலும் இறையருள் பெற உதவும். தர்ப்பணம் சிரார்த்தம் செய்யாவிட்டாலும் நம் pithrukal நமக்கு உதவுவார்கள். ஆனால் தர்ப்பணம் கொடுத்தால் பித்ருக்களின் முழுமையான ஆசி கிடைக்கும். இன்றைய பதிவில் பித்ரு வழிபாடு செய்வது பற்றிய முக்கிய தகவல்களை பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது jaiaanmigakathaikal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.